வணக்கம் நண்பர்களே. கூகுளில் வேலை செய்வது ஒரு கனவா? இன்று இந்த வீடியோவில் கூகுள் ஆன்லைன் வேலைகள் மூலம் வீட்டிலிருந்தே எப்படி வருமானம் ஈட்டலாம் என்று படிப்படியாக சொல்லப் போகிறேன். கூகுள் ஆன்லைன் வேலைகள் மூலம் சம்பாதிக்கத் தொடங்குங்கள். ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பதற்கான சிறந்த வழி பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதால் நீங்கள் சரியான பக்கத்தில் இருக்கிறீர்கள். அதுதான் கூகுள் ஆன்லைன் வேலைகள். இந்த வேலைகள் சிறந்த வழிகளில் ஒன்றாகும், ஏனெனில் அவை பணம் சம்பாதிப்பதற்கான பல அற்புதமான வாய்ப்புகளை வழங்குகின்றன. கூகுள் போன்ற ஒரு சிறந்த பிராண்டுடன் ஒத்துழைக்க யார் விரும்ப மாட்டார்கள்? தொழில்நுட்ப நிறுவனமான இந்த இணையற்ற அதிநவீன உள்கட்டமைப்பு மற்றும் வேலை வாழ்க்கை சமநிலைக்கு பிரபலமானது. கூகுளில் ஒருவருக்கு வழக்கமான வேலை இல்லை என்றால் என்ன செய்வது? அவர்கள் இன்னும் ஆன்லைன் முயற்சிகளின் பகுதியாக இருந்து பணம் சம்பாதிக்க முடியுமா? பதில் ஆம். கூகுள் ஆன்லைன் வேலைகளிலிருந்து பணம் சம்பாதிக்க பல வழிகள் உள்ளன. சில வேலைகள் கூகுள் ஆன்லைன் வீட்டிலிருந்தே வேலை செய்கின்றன. அவை நன்றாக பணம் செலுத்துகின்றன. நம்பவில்லையா? பின்னர் இறுதி வரை தொடர்ந்து படியுங்கள். கூகுள் ஆன்லைன் வேலைகளில் நீங்கள் ஏன் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று உங்களுக்கு இன்னும் உறுதியாக தெரியவில்லை என்றால் அதற்கான காரணங்கள் இங்கே. கூகுள் ஆன்லைன் வேலைகளிலிருந்து பணம் சம்பாதிக்க நீங்கள் காரணங்கள். 1. மிகப்பெரிய பார்வையாளர்களை சென்றடைவது. கூகுள் ஆன்லைன் வேலைகளுக்குச் செல்வதற்கான முதன்மையான காரணம் மிகப்பெரிய பார்வையாளர்களை பெறுவது. கூகுள் உலகின் மிகப்பெரிய தேடுபொறியாகும் மற்றும் ஒவ்வொரு நாளும் 3.5 பில்லியனுக்கும் மேற்பட்ட தேடுகள் நடத்தப்படுகின்றன. கூகுள் மூலம் ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பதன் மூலம் இந்த பரந்த பார்வையாளர்களை நீங்கள் அணுகலாம். இது சாத்தியமான வாடிக்கையாளர்களை சென்றடைவதையும் வருமானத்தை ஈட்டுவதையும் எளிதாக மாற்றுகிறது. 2. பன்முகப்படுத்தப்பட்ட வருமான நீரோடைகள். கூகுள் அதன் அடி விளம்பரத் தளமான கூகுள் ஆட்சென்ஸ் மற்றும் அதன் சந்தையான கூகுள் பிளே மூலம் ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பதற்கான பல வழிகளை வழங்குகிறது. வருமான நீரோடைகள். இந்த பன்முகத்தன்மை உங்கள் திறன்கள் மற்றும் ஆர்வங்களுக்கு ஏற்ற முறையை கண்டுபிடிக்க உங்களை அனுமதிக்கிறது. 3. நுழைய எளிதான தடை. கூகுள் மூலம் வீட்டிலேயே பணம் சம்பாதிப்பது ஒப்பிடத்தக்க எளிதானது மற்றும் குறைந்த முன்னப்ப முதலீடு தேவைப்படுகிறது. எடுத்துக்காட்டுக்கு, கூகுள் ஆட்சென்ஸ் மூலம் உங்கள் வலைதளம் அல்லது வலைப்பொதுவை ஒரு சில கிளிக்குகளில் பணமாக்கலாம். 4. நெகிழ்த்தன்மை. வேலைகளுக்காக கூகுள் மூலம் ஆன்லைனில் பணம் சம்பாதிப்பது நீங்கள் எங்கு மற்றும் எப்போது வேலை செய்கிறீர்கள் என்பதை அடிப்படையாகக் கொண்டு நெகிழ்த்தன்மையை அனுமதிக்கிறது. இது பிஸியான கால அட்டவணைகளை கொண்டவர்களுக்கோ அல்லது வீட்டிலிருந்து வேலை செய்ய விரும்புபவர்களுக்கோ குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். 5.
கற்றல் வாய்ப்புகள். கூகுள் மூலம் வீட்டிலேயே பணம் சம்பாதிப்பது எப்படி என்பதை கற்றுக்கொள்ள கூகுள் ஏராளமான வளங்களை வழங்குகிறது. இவை தொகுப்புகள், வெபினார்கள் மற்றும் சான்றிதழ் திட்டங்களை உள்ளடக்கியது. இந்த வளங்கள் புதிய திறன்களை வளர்த்துக் கொள்ளவும் உங்கள் வருமான திறனை மேம்படுத்தவும் உதவ முடியும். கூகுள் ஆன்லைன் வேலைகளுக்கான சிறந்த 10 5. கூகுள் ஆன்லைன் வேலைகளிலிருந்து பணம் சம்பாதிப்பதற்கான 10 மிகவும் உற்சாகமான வழிகள் இங்கே.
1. Google AdSense. Google AdSense என்பது கூகுள் ஆன்லைன் வேலை வலைத்தளங்களில் ஒன்றாகும். இது உரிமையாளர்கள் வலைப்பதிவுகள், வீடியோக்கள் மற்றும் பிற ஆன்லைன் உள்ளடக்கங்களை பணமாக்க அனுமதிக்கிறது. தற்போது 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட இந்திய வலைத்தளங்கள் கூகுள் ஆட்சென்ஸை பயன்படுத்துகின்றன. கூகுள் ஆட்சென்ஸ் வழிகாட்டுதல்களை பூர்த்தி செய்யும் வலைத்தளத்தை கொண்ட 18 வயதுக்கு மேற்பட்ட யாவரும் இந்த முயற்சியில் சேரலாம். கூகுள் சிறு வணிக உரிமையாளர்கள் மற்றும் தொழில்முனைவோருக்கு வணிக நிர்வாகத்தை எளிதாக்குகிறது. கூகுளை பயன்படுத்தி சிறு வணிக உரிமையாளர்கள் மற்றும் தொழில்முனைவோர் எங்கிருந்தும் வேலை செய்யலாம். இது எப்படி வேலை செய்கிறது? ஆர்வமுள்ள வலைத்தள உரிமையாளர்கள் ஒரு ஆட்சென்ஸ் கணக்கை உருவாக்கி குறிப்பிட்ட குறியீடுகளை தங்கள் வலைத்தளங்களில் செருக வேண்டும். குறியீடுகள் ஒட்டப்பட்டவுடன் கூகுள் வலைத்தளத்தில் உள்ளடக்கம் தொடர்பான மற்றும் தொடர்புடைய விளம்பரங்களை காண்பிக்கும். பார்வையாளர்கள் விளம்பரங்களை கிளிக் செய்தவுடன் வலைத்தளத்திற்கு ஒரு தொகை வழங்கப்படும். இந்த தொகை பொதுவாக 68% வரை இருக்கும். பெறப்பட்ட கமிஷன்கள் போட்டி மற்றும் அந்த இடத்தில் ஒரு கிளிக்கிற்கான செலவு CPC ஆகியவற்றை பொறுத்தது. 4. இந்த யோசனை அடிப்படையிலான வேலையிலிருந்து சம்பாதிக்கத் தொடங்க ஒரு வலைத்தளம் அல்லது வலைப்பதிவு தேவைப்படும். இதை அமைப்பது எளிது மற்றும் 30 நிமிடங்களுக்கும் குறைவாகவே ஆகும். இது வலைப்பதிவாளர்களுக்கு மட்டுமல்ல, இலவச கூகுள் கணக்கு உள்ள எவரும் உடனடியாக வலைப்பதிவை தொடங்கலாம். வலைப்பதிவு செய்து தங்கள் தளத்திற்கு போக்குவரத்தை ஈர்ப்பதன் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். ஒரு வலைப்பதிவை தொடங்கி அதிலிருந்து சம்பாதிக்க அடிப்படை வழிமுறைகளை பின்பற்றினால் போதும். உங்கள் வலைப்பதிவை தொடங்கி நல்ல பணம் சம்பாதிக்க ஒரு சிறந்த நேரம்.
2. கூகுள் ரிமோட் கேரியர்கள். கூகுள் ஆன்லைன் வேலைகளைக் கண்டறிய கூகுள் ரிமோட் கேரியர்கள் மற்றொரு வழி. நெகிழ்வுத்தன்மை மற்றும் உலகில் எங்கிருந்தும் வேலை செய்யும் திறனை தேடும் நபர்களுக்கு இது பல்வேறு தொலைதூர தொழில் வாய்ப்புகளை வழங்குகிறது. மென்பொருள் பொறியியல் முதல் சந்தைப்படுத்தல் மற்றும் விற்பனை வரை தொலைதூர ஊழியர்களுக்கு ஏராளமான பாத்திரங்கள் கிடைக்கின்றன. சுகாதார காப்பீடு, ஓய்வூதிய திட்டங்கள் மற்றும் நல்வாழ்வு திட்டங்கள் உள்ளிட்ட சிறந்த நன்மைகளை கூகுள் வழங்குகிறது. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களைப் போலவே தொலைதூர ஊழியர்களுக்கும் அதே வளங்கள் மற்றும் ஆதரவை அணுக முடியும். இது எப்படி வேலை செய்கிறது? 1. முதலில் நீங்கள் எந்த வகையான தொலைதூர கூகுள் ஆன்லைன் வேலைகளில் ஆர்வமாக உள்ளீர்கள், உங்களுக்கு என்ன திறன்கள் உள்ளன என்பதை மதிப்பீடு செய்ய வேண்டும். 2. இருப்பிடம் அல்லது முக்கிய வார்த்தை மூலம் தொலைதூர வேலைகளைத் தேடலாம். மேலும் வேலை செயல்பாடு அனுபவ நிலை மூலம் வடிகட்டலாம். பொருத்தமான பொருத்தம் கண்டறியப்பட்டதும் தொலைதூர வேலைவாய்ப்புகளுக்கு விண்ணப்பிக்கவும்.
3. கூகுள் மூலம் தொலைதூர வேலைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் நீங்கள் பணியமர்த்தல் செயல்முறையை முடிக்க வேண்டும். 4. நீங்கள் பணியமர்த்தப்பட்டவுடன் நீங்கள் கூகுளில் தொலைதூரத்தில் வேலை செய்யத் தொடங்கலாம். 5. இறுதியாக உங்கள் பணி மற்றும் அனுபவ அளவை பொறுத்து சம்பளம் அல்லது மணிநேர விகிதத்தை பெறத் தொடங்குங்கள். 3. யூடியூபில் வேலை செய்யுங்கள். கூகுள் மூலம் வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிப்பதற்கான சிறந்த வழிகளில் ஒன்றாக யூடியூப் மாறியுள்ளது. நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலை தொடங்கி யூடியூபராக மாறலாம். இதன் மூலம் விளம்பர வருவாய், ஸ்பான்சர்ஷிப்கள், வணிகப் பொருட்கள் விற்பனை மற்றும் ரசிகர் நன்கொடைகள் போன்ற பல்வேறு முறைகள் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். விளம்பர வருவாய் கூகுள் ஆட்சென்ஸ் மூலம் உருவாக்கப்படுகிறது. அங்கு விளம்பரங்கள் வீடியோக்களில் காட்டப்படும் மற்றும் யூடியூப் பயனர்கள் வருவாயில் 1% பெறுகிறார்கள். ஸ்பான்சர்ஷிப்கள் மற்றும் வணிகப் பொருட்கள் விற்பனை கூடுதல் வருமான ஆதாரங்களாகும். அதே நேரத்தில் ரசிகர் நன்கொடைகளை பேட்ரியான் போன்ற தளங்கள் மூலம் பெறலாம். இது எப்படி வேலை செய்கிறது? 1. யூடியூபில் பணம் சம்பாதிப்பதற்கான முதல் படி ஒரு சேனலை உருவாக்குவதாகும். உங்களிடம் ஏற்கனவே கூகுள் கணக்கு இருந்தால் அதை பயன்படுத்தி உங்கள் சேனலை உருவாக்கலாம். இல்லையென்றால் நீங்கள் ஒன்றை உருவாக்க வேண்டும். 2. உங்கள் சேனலை அமைத்தவுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் பார் தலைப்பு தொடர்பான தரமான வீடியோக்களை பதிவேற்றத் தொடங்க வேண்டும். 3. உங்கள் வீடியோக்களை பணமாக்குவதற்கும் யூடியூபில் பணம் சம்பாதிக்கத் தொடங்குவதற்கும் யூடியூப் கூட்டாளர் திட்டத்தின் தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். இது கடந்த 12 மாதங்களில் குறைந்தது 1000 சப்ஸ்கிரைபர்களையும் 4000 பார்வை நேரங்களையும் கொண்டிருக்க வேண்டும். 1000 சப்ஸ்கிரைபர்களையும் 4000 பார்வை நேரங்களையும் கொண்டிருக்க வேண்டும். 4. YPP தேவைகளை பூர்த்தி செய்த பிறகு உங்கள் வீடியோக்களை பணமாக்குதலை இனேபிள் செய்யும் ஆட்சென்ஸ் கணக்கை நீங்கள் அமைக்க வேண்டும். 5. இறுதியாக உங்கள் பார்வையாளர்களை அதிகரிக்கவும் யூடியூபில் உங்கள் வருவாயை அதிகரிக்கவும் சமூக ஊடகங்கள் மற்றும் பிற தளங்களில் உங்கள் சேனலை விளம்பரப்படுத்த வேண்டும்.
4. AdMob. AdMob உதவியுடன் ஆண்ட்ராய்டு டெவலப்பர்கள் கூகுளுடன் வீட்டிலேயே தங்கள் பயன்பாடுகளிலிருந்து விளம்பரங்களுடன் பணம் சம்பாதிக்கிறார்கள். இந்த தளம் பயன்பாட்டு பதிவிறக்கங்களை வருவாய் ஈட்டும் கருவிகளாக மாற்றுவதற்கான எளிதான வழியை வழங்குகிறது. இது பயன்பாட்டிற்கான சிறந்த பயனர் அனுபவத்தையும் வழங்குகிறது. டெவலப்பர்கள் பயன்படுத்திக் கொள்ள AdMob ஒரு முழுமையான தீர்வை வழங்குகிறது. இதில் விற்பனை மற்றும் அறிக்கையிடல் முதல் பணம் செலுத்துதல் வரை அனைத்தும் அடங்கும். இந்த வழியில் பணமாக்குதலை விட சிறந்த பயன்பாடுகளை உருவாக்க அவர்கள் நேரத்தை செலவிடலாம். இது எப்படி வேலை செய்கிறது? 1. இதை தொடங்க AdMobுடன் கூகுள் ஆன்லைன் வேலைகள் நீங்கள் முதலில் ஒரு கணக்கிற்கு பதிவு செய்ய வேண்டும்.
AdMob வலைத்தளத்திற்குச் சென்று பதிவு படிவத்தை நிரப்புவதன் மூலம் இதை செய்யலாம். நீங்கள் பதிவு செய்ததும் அடுத்தபடி உங்கள் பயன்பாட்டிற்கான விளம்பர அலகுகளை உருவாக்குவதாகும். விளம்பர அலகுகள் என்பது உங்கள் பயன்பாட்டின் பகுதிகள், அங்கு விளம்பரங்கள் காண்பிக்கப்படும். விளம்பர யூனிட்டுகளை உருவாக்கிய பிறகு உங்கள் செயலியில் AdMob-ஐ ஒருங்கிணைக்க வேண்டும். இது உங்கள் செயலியின் கோடியில் AdMob SDK-யை சேர்ப்பதை உள்ளடக்கியது. இது வருவாய் ஈட்டத் தொடங்கும் படி. பயனர் உங்கள் செயலியை திறந்து விளம்பரத்தை தூண்டும் போது எந்த விளம்பரம் காட்டப்படும் என்பதை தீர்மானிக்க AdMob ஒரு ஏலத்தை நடத்தும். ஏலம் இலக்கு அளவுகோல்கள், விளம்பர வடிவம் மற்றும் விளம்பரதாரரின் ஏலத்தை கணக்கில் எடுத்துக்கொள்கிறது. இறுதியில் பயனர்கள் உங்கள் செயலியில் விளம்பரங்களை கிளிக் செய்யும் போதோ அல்லது பார்க்கும்போதோ நீங்கள் வருவாயை பெறுவீர்கள்.
5. கூகுள் கருத்து வெகுமதிகள். கூகுள் ஆன்லைன் வேலைகளுக்கு கூகுள் ஒப்பீனியன் ரிவார்ட்ஸ் ஒரு சிறந்த தேர்வாக தெரிகிறது. இருப்பினும் கூகுள் நிறுவனத்திடமிருந்து நிலையான வருமானத்தை நீங்கள் விரும்பினால் இது சிறந்த வழி அல்ல. முடிக்கப்பட்ட ஒவ்வொரு கணக்கெடுப்புக்கும் ஒருவர் சுமார் $1 சம்பாதிக்கலாம். சில நேரங்களில் $5 கணக்கெடுப்பு இருக்கும். சில சமயங்களில் 5 கணக்கெடுப்புகளுக்கு இது $1 ஆகும். இருப்பினும் ஆன்லைன் வேலையை கண்டுபிடிப்பதற்கான எளிதான வழி இதுதான். பணம் சம்பாதிக்க பிளே ஸ்டோரில் உள்ள சிறந்த பயன்பாடுகளில் இதுவும் ஒன்றாகும். இது எப்படி வேலை செய்கிறது? 1. கூகுள் ஒப்பீனியன் ரிவார்ட்ஸ் மூலம் வீட்டிலேயே பணம் சம்பாதிக்க நீங்கள் செய்ய வேண்டிய முதல் மற்றும் முக்கியமான விஷயம் உங்கள் மொபைல் அல்லது டெஸ்க்டாப்பில் செயலியை பதிவிறக்குவது. 2. நீங்கள் செயலியை பதிவிறக்கியவுடன் அதை திறந்து உங்கள் கூகுள் கணக்கை பயன்படுத்தி உள்நுழையவும். உங்களை பற்றிய சில அடிப்படை தகவல்களை வழங்குமாறு உங்களிடம் கேட்கப்படும். இது உங்களுக்கு பொருத்தமான கணக்கெடுப்புகளுடன் உங்களை பொருத்த பயன்படும். 3. பதிவு செய்த பிறகு கூகுள் ஒப்பீனியன் ரிவார்ட்ஸ் உங்கள் இருப்பிடம் மற்றும் பிற மக்கள் தொகை தகவல்களை பொறுத்து அவ்வப்போது கணக்கெடுப்புகளை உங்களுக்கு அனுப்பும். 4. புதிய கணக்கெடுப்பு கிடைக்கிறது என்ற அறிவிப்பை பெறும்போது செயலியை திறந்து கணக்கெடுப்பை முடிக்கவும். முடித்த பிறகு கூகுள் பிளே கிரெடிட்கள் வடிவில் வெகுமதிகளை பெறுவீர்கள். 5. கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து பயன்பாடுகள், கேம்கள் மற்றும் பிற டிஜிட்டல் உள்ளடக்கத்தை வாங்க நீங்கள் சம்பாதித்த கூகுள் பிளே கிரெடிட்களை பயன்படுத்தலாம்.
6. Google AdWords. வீட்டிலிருந்து கூகுளில் பணம் சம்பாதிப்பது எப்படி என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருந்தால் கூகுள் ஆட்வேர்ட்ஸை பயன்படுத்தவும். இது கூகுளுக்குச் சொந்தமான நிரலாகும். இது விளம்பரதாரர்கள் தேடுபொறி முடிவு பக்கங்களில் விளம்பரங்களை வைக்க அனுமதிக்கிறது.
இது ஒரு சக்தி வாய்ந்த விளம்பர தளமாகும். இது சரியான நேரத்தில் மற்றும் இடத்தில் சாத்தியமான வாடிக்கையாளர்களை சென்றடைவதன் மூலம் பணம் சம்பாதிக்க உதவும். பயனுள்ள விளம்பர பிரச்சாரங்களை உருவாக்குவதன் மூலமும், குறிப்பிட்ட பார்வையாளர்களை குறிவைப்பதன் மூலமும், உங்கள் முடிவுகளை கண்காணிப்பதன் மூலமும் நீங்கள் அதிக லீடுகள், விற்பனை மற்றும் வருவாயை உருவாக்கலாம். இது எப்படி வேலை செய்கிறது? முதல் படி, கூகுள் ஆட்வேர்ட்ஸ் கணக்கை உருவாக்குவது. இது கூகுள் ஆட்வேர்ட்ஸ் வலைதளத்தை பார்வையிட்டு பதிவு செயல்முறையை பின்பற்றுவதன் மூலம் செய்யப்படலாம். இரண்டாவது, உங்கள் விளம்பரங்களுக்கான இலக்கு பார்வையாளர்களை வரையறுப்பது, அவர்களின் மக்கள் தொகை, ஆர்வங்கள் மற்றும் நடத்தைகளை உங்கள் மனதில் வைத்திருப்பது. இப்போது நீங்கள் ஈடுபாட்டுடன் தகவல் தரும் மற்றும் பார்வைக்கு ஈர்க்கும் விளம்பரங்களை உருவாக்க வேண்டும். இது உங்கள் விளம்பரங்களை கிளிக் செய்யும் வாடிக்கையாளர்களின் கவனத்தை ஈர்க்க உதவும். உங்கள் பிரச்சாரத்தை அமைத்து உங்கள் விளம்பரங்களை உருவாக்கியதும், உங்கள் பிரச்சாரத்தை தொடங்கி உங்கள் இலக்கு பார்வையாளர்களுக்கு உங்கள் விளம்பரங்களை காட்டத் தொடங்கலாம். இந்த கூகுள் ஆன்லைன் வேலைகளின் இறுதிப்படி உங்கள் விளம்பரங்களின் செயல்படுதலை தீர்மானிக்க கிளிக் த்ரூ விகிதங்கள், மாற்றம் விகிதங்கள் மற்றும் ஒரு கிளிக்கிற்கான செலவு போன்ற அளவீடுகளை கண்காணிப்பதாகும்.
7. தேடுபொறி மதிப்பீட்டாளர். கூகுள் ஆன்லைன் வேலை தளங்களில் தேடுபொறி மதிப்பீட்டாளர் என்பது நீங்கள் பணம் சம்பாதிக்க பயன்படுத்தக்கூடிய மற்றொரு தளமாகும். இது பொதுவாக தேடுபொறி சிறந்த தகவல்களை வழங்குவதை உறுதி செய்கிறது. இது அதன் செயல்திறனை மேற்பார்வையிடுகிறது மற்றும் பயனர்களுக்கு குப்பை வழங்கப்படவில்லை என்பதை உறுதி செய்கிறது. இது குறியீட்டு வலைப்பக்கங்களை ஆய்வு செய்து தேடல்களில் அவை சரியாக பயன்படுத்தப்படுகிறதா என்பதை பகுப்பாய்வு செய்கிறது. ஒரு தேடுபொறி மதிப்பீட்டாளரின் உதவியுடன் தேடுவதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இது எவ்வாறு செயல்படுகிறது? 1. தேடுபொறி மதிப்பீட்டாளர்களை நியமிக்கும் ஆராய்ச்சி நிறுவனங்கள். கூகுள், லயன் பிரிட்ஜ், அப்பன் மற்றும் பல போன்ற தேடுபொறி மதிப்பீட்டாளர்களை பணியமர்த்தும் பல நிறுவனங்கள் உள்ளன. 2. உங்களுக்கு ஆர்வமுள்ள நிறுவனங்களை நீங்கள் அடையாளம் கண்டவுடன் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து தேடுபொறி மதிப்பீட்டாளர் பதவிக்கு விண்ணப்பிக்கவும். 3. உங்கள் விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பிறகு நீங்கள் ஒரு மதிப்பீட்டு செயல்முறைக்கு செல்ல வேண்டும். 4. மதிப்பீட்டு செயல்முறையில் தேர்ச்சி பெற்ற பிறகு நீங்கள் ஒரு தேடுபொறி மதிப்பீட்டாளராக பணியாற்றத் தொடங்கலாம் மற்றும் கூகுள் மூலம் வீட்டிலேயே பணம் சம்பாதிக்கலாம்.
8. கூகுள் பார்வையாளர் அளவீடு கருத்து வெகுமதிகளைப் போலவே செயல்படுகிறது மற்றும் சிறந்த கூகுள் ஆன்லைன் வேலைகளில் ஒன்றாகும். இதில் தகவல்களை நன்கு புரிந்து கொள்ளவும் மேம்பட்ட சேவைகளை வழங்கவும் பயன்படுத்தப்படுகிறது. ஆய்வை நடத்தும் நிறுவனங்கள் உரிமையாளரை தொடர்பு கொள்கின்றன. அவர்கள் தங்கள் திட்டத்தில் தேவையான கருத்துக்களைப் பற்றி அவர்களுக்கு தெரிவிக்கின்றனர். பின்னர் அவர்கள் கூகுள் வெகுமதி குறியீடு அல்லது பணம் அல்லது தயாரிப்புகள் போன்ற பிற வெகுமதிகள் மூலம் அவர்களுக்கு ஈடு செய்கிறார்கள்.
இது எவ்வாறு செயல்படுகிறது? கூகுள் பார்வையாளர் அளவீடு மூலம் பணம் சம்பாதிக்க தொடங்க நீங்கள் இந்த சேவையில் பதிவு செய்ய வேண்டும். அடுத்து உங்கள் வலைத்தளத்தில் கண்காணிப்பு குறியீட்டை சேர்க்க வேண்டும். இது உங்கள் வலைத்தள பார்வையாளர்களின் நடத்தையை கூகுள் கண்காணிக்க அனுமதிக்கிறது. உங்கள் வலைத்தளத்தில் கண்காணிப்பு குறியீட்டை சேர்த்தவுடன் கூகுள் தரவை சேகரிக்கத் தொடங்கும் வரை நீங்கள் காத்திருக்க வேண்டும். நீங்கள் பணம் சம்பாதிக்க தொடங்குவதற்கு போதுமான தரவு சேகரிக்கப்படுவதற்கு சில நாட்கள் அல்லது வாரங்கள் ஆகலாம். எனவே காத்திருங்கள். போதுமான தரவு சேகரிக்கப்பட்ட பிறகு கூகுள் பார்வையாளர் அளவீட்டு டேஷ்போர்டை பயன்படுத்தி அதை பகுப்பாய்வு செய்து உங்கள் வலைத்தளத்தை மேம்படுத்த வேண்டும். இறுதியாக நீங்கள் விளம்பரம் மூலம் பணம் சம்பாதிக்கலாம்.
9. புதிய சவாலை தேடும் கூகுள் பிளே ஸ்டோர். பயன்பாட்டு டெவலப்பர்கள் ஒரு பயன்பாட்டை உருவாக்க தங்கள் திறன்களை பயன்படுத்தலாம். பின்னர் அவர்கள் அதை கூகுள் பிளே ஸ்டோரில் விற்பனைக்கு வைக்கலாம். இது கூகுள் ஆன்லைன் வேலைகளில் சிறந்த ஒன்றாகும். மற்றவர்கள் பயன்படுத்தும் பெரிய ஒன்றை உருவாக்க விரும்பும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு இது ஏற்றது. கூகுள் பிளே ஸ்டோர் என்பது பயன்பாடுகளை உலகிற்கு வெளிப்படுத்த ஒரு சிறந்த தளமாகும். ஒருவர் பயன்பாட்டில் வாங்குதல்களை சம்பாதிக்கத் தொடங்கலாம் அல்லது ஸ்பான்சர்ஷிப் மூலம் பணம் சம்பாதிக்கலாம். சந்தா அடிப்படையிலான வணிகம் என்பது ஒருவரின் வலைத்தளத்திலிருந்து வருமானம் ஈட்டுவதற்கான மற்றொரு வழியாகும். இது எப்படி வேலை செய்கிறது? 1. கூகுள் பிளே ஸ்டோரில் பணம் சம்பாதிப்பதை தொடங்க நீங்கள் கூகுள் பிளே கன்சோலில் ஒரு கணக்கை உருவாக்க வேண்டும். 2. உங்கள் கணக்கை உருவாக்கியதும் உங்கள் செயலியை நீங்கள் உருவாக்க வேண்டும். நீங்களே செயலியை உருவாக்கலாம் அல்லது அதை உங்களுக்காக செய்ய ஒரு டெவலப்பரை நியமிக்கலாம். 3. கூகுள் மூலம் வீட்டிலேயே பணம் சம்பாதிக்க உங்கள் செயலியை கூகுள் பிளே ஸ்டோரில் பதிவேற்றுவதற்கு முன் உங்கள் செயலியை எவ்வாறு பணமாக்க விரும்புகிறீர்கள் என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். 4. உங்கள் செயலி தயாரானதும் கூகுளின் ஒப்புதலுக்காக காத்திருக்கும் வரை அதை கூகுள் பிளே ஸ்டோரில் பதிவேற்றலாம். 5. உங்கள் செயலி அங்கீகரிக்கப்பட்ட பிறகு சாத்தியமான பயனர்களுக்கு அதை விளம்பரப்படுத்தத் தொடங்கலாம். இந்த வழியில் உங்கள் செயலி பதிவிறக்கங்களும் வருவாயையும் உருவாக்கத் தொடங்குகிறது.
10. Google checkout. Google checkout என்பது கூகுள் ஆன்லைன் வேலைத்தளங்களில் ஒன்றாகும். இது ஒரு கட்டண செயலாக்க அமைப்பாகும். இது ஆன்லைன் வணிகர்கள் கிரெடிட் கார்டுகள், டெபிட் கார்டுகள் மற்றும் பிற கட்டண முறைகள் மூலம் வாடிக்கையாளர்களிடமிருந்து பணம் செலுத்த அனுமதிக்கிறது. கூகுள் செக்அவுட்டை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை நெறிப்படுத்தலாம் மற்றும் உங்கள் பணப்புழக்கத்தை மேம்படுத்தலாம். இது உங்கள் வருவாயை அதிகரிக்க உதவும். கூகுள் செக்அவுட்டின் சக்தியை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் ஆன்லைன் வணிகத்தை மேம்படுத்தி அதிக பணம் சம்பாதிக்கலாம். இது எவ்வாறு செயல்படுகிறது?
1. கூகுள் செக்அவுட்டை பயன்படுத்த நீங்கள் ஒரு கணக்கிற்கு பதிவு செய்ய வேண்டும். கூகுள் செக்அவுட் வலைத்தளத்திற்கு செல்லவும். 2. அடுத்து, உங்கள் கட்டண தகவலை உங்கள் கூகுள் செக்அவுட் கணக்குடன் இணைக்க வேண்டும். மேலும், கூகுளுடன் கொள்முதல் செய்ய அல்லது வீட்டிலேயே பணம் சம்பாதிக்க அதை பயன்படுத்தத் தொடங்குவதற்கு முன்பு உங்கள் கட்டண தகவலை சரிபார்க்க வேண்டும். உங்கள் கட்டண தகவல் இணைக்கப்பட்டவுடன் நீங்கள் விற்க விரும்பும் தயாரிப்புகள் அல்லது சேவைகளை சேர்க்கத் தொடங்கலாம். கூகுள் செக்அவுட்டை கட்டண விருப்பமாக இயக்கவும். இதனால் ஒரு வாடிக்கையாளர் கூகுள் செக்அவுட்டை பயன்படுத்தி வாங்கும்போது பணம் உங்கள் கூகுள் செக்அவுட் கணக்கில் டெபாசிட் செய்யப்படும். எல்லாம் சீராக இயங்குவதை உறுதி செய்ய உங்கள் கூகுள் செக்அவுட் கணக்கை தொடர்ந்து நிர்வகிக்கவும். கூகுள் ஆன்லைன் வேலைகளிலிருந்து சம்பாதிக்கத் தொடங்குங்கள். கடந்த சில ஆண்டுகளில் வேலைத்துறை, குறிப்பாக தனியார் வேலைத்துறை, வேலை செய்யும் முறையில் ஒரு புரட்சியை கண்டுள்ளது. இன்று மக்கள் சிறந்த ஊதியத்தை மட்டும் கேட்பதில்லை, ஆனால் வீட்டிலிருந்து வேலை செய்வதற்கும் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். நீங்கள் ஆன்லைனில் பணம் சம்பாதிக்க விரும்பும் ஒருவராக இருந்தால், கூகுள் ஆன்லைன் வேலைகளை செய்வதை விட சிறந்தது எதுவும் இல்லை. கூகுள் விளம்பரங்கள், யூடியூப், கருத்து வெகுமதிகள் போன்ற கூகுள் மூலம் வீட்டிலிருந்தே பணம் சம்பாதிக்கும் முறைகளைப் பற்றி இப்போது நீங்கள் படித்திருப்பீர்கள். இன்றே நீங்கள் சம்பாதிக்கத் தொடங்கலாம். சரி, எனவே நீங்கள் எதற்காக காத்திருக்கிறீர்கள்? புதிய கூகுள் கணக்கை உருவாக்கி சம்பாதிக்கத் தொடங்குங்கள். எந்த வாழ்க்கை முறைக்கும் ஏற்ற மாதிரி ஆன்லைன் வேலைகளைப் பற்றி அனைத்தையும் ஆராய எங்கள் கடிகதியில் மூழ்குங்கள். கூகுள் ஆன்லைன் வேலைகளில் வேலை செய்வது உங்கள் நேரத்தையும் உங்கள் திறமைகளையும் பயன்படுத்தி வருமானம் ஈட்ட ஒரு சிறந்த வழி. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். கமெண்டில் எந்த வேலை உங்களுக்கு பிடித்தது என்று சொல்லுங்கள். பெல் ஐகான் அழுத்துங்கள். அடுத்த ஆன்லைன் ஏர்னிங் வீடியோ உங்களை காத்திருக்கிறது.